ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. மிகவும் சந்தோஷமான நாள் இன்று. ஸ்ரீரங்கத்திலே நேற்று நான் துக்கத்துடன் மனவேதனையுடன் ஒரு காணொளியை பதிவிட்டிருந்தேன். அதாவது மோசமாக இருக்கக்கூடிய இந்த காவிரியிலிருந்து, அந்த சாக்கடையிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு வந்து போன வாரம் நம்பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் செய்தனர். அதே போல இந்த வாரம் தாயாருக்கு செய்ய இருக்கின்றனர் என்பதனை குறித்து மிகவும் வேதனைப்பட்டு அதை கண்டிக்கும் வகையிலே ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். இரவு சுமார் எட்டு மணிக்கு நான் அந்த காணொலியை வெளியிட்டிருந்தேன். நாலு மணிக்கு நான் காவிரி கரைக்கு போய் இதை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இதை செஞ்சேன். இந்த காணொலியை பார்த்த ஸ்ரீரங்கத்து ஆச்சாரிய புருஷர்களான ஸ்தலத்தார்கள் மற்றும் தீர்த்தக்காரர்கள் ஒன்று கூடி நான் காணொலியிலே சொன்னது போலே வடதிருக்காவேரியிலிருந்து, அதாவது கொள்ளிடத்திலிருந்து தாயாருக்கு ஜேஷ்டாபிஷேகத்திற்கான தீர்த்தத்தை எழுந்தருள பண்ணிக்கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை இயற்றி இந்த கோவில் மணியக்காரரிடம் அதை கொடுத்து அதன்படி நடக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தனர். இன்றைக்கு ஆணைக்கு இணங்க இந்த கோவிலில் இன்று காலை சைடில் படம் போடுறேன், வட திருக்காவேரி என்று சொல்லப்படுகிற கொள்ளிடம் என்கிற ஆற்றிலே கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த காவிரி நீரினை கைங்கரியவர்கள் அனைவரும் எழுந்தருள பண்ணிக்கொண்டு தாயாருக்கு சித்திரை வீதி வரையாக ஊர்வலமாக எடுத்து சென்று தாயாருக்கு இன்று ஜேஷ்டாபிஷேகம் நன்றாக நடந்தது. அது வரைக்கும் ரொம்ப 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 சந்தோஷம். இதிலிருந்து மீண்டும் ஒரு முறை பெருமாள், ஸ்ரீரங்கத்து பெருமாள், நம்பெருமாள், அவர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்பதை நிரூபித்திருக்கிறார். பக்தன் ஒன்று சொன்னால் அதை செய்வேன் என்பதை திட்டவட்டமாக நிரூபித்திருக்கிறார். ஒருவர் சொல்லிலே வாக்கிலே சத்தியம் இருந்தால் அவருடைய அனுஷ்டானங்கள் சாஸ்திர ரீதியாக இருக்குமேயானால் அவன் சொன்ன சொல்லுக்கு பெருமான் கட்டுப்படுவான் என்பதை மீண்டும் ஒரு முறை பெருமாள் நிரூபித்திருக்கிறார். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று இந்த பெருமாளுக்கு நூறு பெயர். அந்த பெயரை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறான் நம்பெருமாள். இது போலவே இனி வரும் காலங்களிலே ஆச்சாரிய புருஷர்கள் தங்களுடைய பலத்தை புரிந்து கொண்டு இத்தனை நாள் ஒடுக்கப்பட்டிருந்ததை மறந்து அவர்கள் இயற்ற வேண்டிய கடமைகளை எதிர்பார்ப்பில்லாமல் செய்ய வேண்டும் என்று பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த தீர்மானத்தை கொடுத்த பிறகும் கூட இந்த தீர்மானத்தை மணியக்காரரிடம் கொடுத்தால் எங்கிட்ட கொடுக்காதீங்க, இந்து சமய அறநிலையத்துறை கிட்ட கொடுங்கன்னு சொல்றாரு. இந்து சமய அறநிலையத்தை கொடுத்தா எனக்கு உள்துறையில ஒரு விஷயமும் கிடையாது, நீங்களே தீர்மானம் பண்ணிக்க வேண்டியதுதான், நீங்க தானே ஆச்சாரியர்கள், நீங்க தானே ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர்கள், நீங்க தானே தீர்த்தம் தீர்மானம் பண்ணணும், நீங்க சொல்றபடி தான் நடப்போம் என்று அவர் சொல்கிறார். இது எவ்வளவு அழகாக இவர்கள் விளையாடுகின்றார்கள் பாருங்கள். இந்த உள்துறையிலே இருக்க பணியாற்றக்கூடிய இந்த மணியக்காரர்களும் இந்து சமய அறநிலையத்துறையினரும் இவரை கேட்டா அவரை சொல்றது, அவரை கேட்டா இவரை சொல்றது, ரெண்டு பேரும் ஆச்சாரிய புருஷர்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய காரியத்தை தான் இத்தனை நாள் ஸ்ரீரங்கத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இனியும் நடத்துவார்கள். ஆனால் இது வெகு காலம் இங்கே நடக்காது என்பதற்கு நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். இது நடக்காது, நடக்கக்கூடாது. இந்த ஸ்ரீதர் போன்ற ஒட்டுண்ணிகள் இந்த ஊரை விட்டு வெளியே போக வேண்டும். இவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்று தன்னை சொல்லிக் கொள்வதையே அவமானமாக கருத வேண்டும். ஆச்சாரிய புருஷர்கள் சேர்ந்து ஒன்று தீர்மானத்தை எழுதிவிட்டால் தலை போனாலும் அதை செய்ய வேண்டிய கடமை சிஷ்யனுக்கு உண்டு. இந்த ஆளுக்கு சிஷ்யன்னு நினைப்பா இல்லை இவனே ஆச்சாரியன்னு நினைப்பான்னு தெரியல. பெருமாளுக்கிட்ட ரொம்ப நாள் இருந்துட்டேன்ற ஒரே ஒரு திமிருனாலே இந்து சமய அறநிலைத்துறை நீ செய்யும் செயல்களினுடைய அட்டூழியங்களினுடைய பட்டியல் அவர்கள் கையில இருப்பதனாலே அவர்கள் பக்கம் நீ சாய்ந்து கொண்டிருப்பது உனக்கு நல்லதில்லை. இதை நான் தெளிவாக தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முழு முதற் காரணம் மணியக்காரர். இந்த ஸ்ரீதரன் என்கிற மணியக்காரரை இந்து சமய அறநிலைத்துறை பயன்படுத்தி கொண்டு இங்கே அர்ச்சகர்களுக்கும் ஸ்தலத்தார்களுக்கும் பிளவு ஏற்படுத்தி பக்தர்களுக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தி இத்தனை நாள் அவர்கள் தங்களுடைய ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இனி நடக்காது, இனி நடக்கக்கூடாது. இதற்காக ஆச்சாரிய புருஷர்கள், ஸ்தலத்தார்கள், தீர்த்தக்காரர்கள், ஸ்ரீ வைஷ்ணவ ஜீயர்மார்கள் அவர்கள் மட்டுமல்ல, எல்லா சம்பிரதாயத்து மத குருமார்களும் யார் யாருக்கு மேலே ஸ்ரீரங்கநாதன் மேலே பற்று இருக்கிறதோ அத்தனை பேருமே ஒன்று கூடி ஸ்ரீரங்கத்திலே நடக்கக்கூடிய கைங்கரியங்கள் குறைவர நடக்கின்றனவா என்று கண்கொத்தி பாம்பாக பார்க்க பெருமாள் அவர்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பெருமானை மீண்டும் ஒரு முறை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இங்க கோவில்ல அடியாட்கள் கும்பல் ஜாஸ்தியா இருக்குன்னு ரொம்ப நல்லா தெரியும். யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு ஒரு நாளும் நான் ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் கொக்கை போல இருக்க வேண்டும், கோழியை போல இருக்க வேண்டும், உப்பை போல இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதிலே கொக்கு என்பது பொறுமையை காப்பதற்காக, கோழி என்பது குப்பைகளிலே மாணிக்கத்தை பொறுக்கக்கூடிய அந்த தன்மைக்காக, உப்பு என்பது தான் செய்தேன் என்கிற அகம்பாவம் இல்லாமல் இருப்பதற்காக. இந்த மூன்றிலே முதலாவதாக கொக்கை போல இருக்க வேண்டும் என்பதற்காக நான் கொக்கை போல இருப்பவன், நேரத்திற்காக காத்து கொண்டிருப்பவன். அந்த நேரம் வரும்பொழுது கொட்டத்தை அடக்கக்கூடிய ஆற்றலை பெருமான் எனக்கு கொடுத்திருக்கிறான். அதை செய்தே தீருவேன். அதில் எனக்கு எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இதை பார்த்துட்டு இருக்கிறவர் பல பேர் நேர்த்தி ஆச்சாரியர்களையும் வசவு பாடினீர்கள். எனக்கும் மனம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. அவர்களை கடுமையாக பேச வேண்டிய சூழ்நிலையிலே நான் தள்ளப்பட்டேன். ஆதங்கத்தின் வெளிப்படையினாலே அவர்களை கடுமையாக பேச நேர்ந்திட்டு விட்டது. அவர்களுக்கு இந்த காணொளி மூலம் என்னுடைய க்ஷமாக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களும் தாயை போன்றவர்கள், என்னை போன்ற பக்தர்களுடைய அழுகையை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று எனக்கு அதில் சந்தேகமே இல்லை. ஆக இது ஒரு ஆரோக்கியமான உறவாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்படித்தான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் வளர்ந்திருக்கிறது. ஆனா மற்றவர்கள், வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் இதை சண்டை என்று நினைத்துக் கொண்டு அவர்களும் ஆச்சாரியர்களை தூற்றுவதை ஏற்க முடியாது. அவர்கள் நம்மளுடைய ஆதரவை எதிர்பார்ப்பவர்கள். அவர்களுக்கு நாம் சென்று அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை கேட்டு செய்ய வேண்டும். இது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய அடிப்படை தத்துவம். சிஷ்யன் ஆச்சாரியனுக்காக கைங்கரியம் செய்வதையே தன்னுடைய வாழ்நாளுடைய குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆச்சாரியன் ஆச்சாரியன் சொல்வதற்கு முன்பே அவர் நினைப்பதை மனதிலே புரிந்து கொண்டு அதை செய்ய வேண்டும். ஆச்சாரியர்கள் வாயை திறந்து சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. அவர்கள் மனதில் என்ன இருக்கும், சில சமயம் அவர்களால் சொல்ல முடியாத சூழ்நிலை, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது போல, காஞ்சிபுரத்தில் இருக்கிறது போல, பல இடங்களிலே இருப்பது போல அவர்களுக்கு சொல்ல முடியாத, இது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு மட்டுமல்ல, எல்லா சம்பிரதாயத்துக்கும் பொதுவாகத்தான் நான் சொல்றேன். ஆச்சாரியர்கள் சில சமயம் சில காரணங்களாலே சொல்லாமல் இருந்தாலும் அவர்கள் மனதிலே ஓடக்கூடிய எண்ணங்களை அறிந்து அதை செய்யக்கூடியவன் தான் சிஷ்யன். இதை எங்கே பார்க்கிறோம் என்றால் ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறிலே பார்க்கிறோம். சிந்து பூமகிழும் திருவேங்கடத்து என்கிற பாசுரத்தை ராமானுஜர் காலக்ஷேபம் செய்து கொண்டிருக்கும் போது அவர் மனதிலே ஓடுகிறதாம். ஆழ்வார் திருவேங்கடமுடையானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்ய ஆசைப்பட்டார் என்று அவருக்கு தோன்றுகிறதாம். அப்படி தோன்றி அந்த எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக புஷ்ப கைங்கரியம் செய்வதற்காக அனந்தான் பிள்ளை என்கிறவரை திருமலைக்கு அனுப்பி அங்கே புஷ்ப கைங்கரியம் செய்ய பணிக்கிறார். நூறு தடா நிறைந்த அக்கார வடிசல் சொன்னேன் என்று ஆண்டாள் பெருமாளுக்கு அக்கார வடிசல் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை சொன்னதை தெரிந்து கொண்டு பெருமாளுக்கு நூறு தடா அக்கார வடிசல் சமர்ப்பித்தார் என்று என்று எம்பெருமானுடைய சரித்திரத்திலே பார்க்கிறோம். இதையெல்லாம் விட முக்கியமானது, எம்பெருமானார் ஆளவந்தாரை பார்க்க ஸ்ரீரங்கத்திற்கு வரும்பொழுது ஆளவந்தார் பரமபதம் எழுந்தருளிவிட்டார். அதாவது அவர் இங்கே இல்லை, இந்த நாட்டிலே இல்லை, திருநாட்டுக்கு எழுந்து விழுந்தருளிவிட்டார். ஆனால் அவர் மூன்று விரல்கள் மட்டும் மடங்கி இருந்தன. அந்த மூன்று விரல்கள் மடங்கி இருந்த காரணத்தை புரிந்து கொண்டு அதை நடத்தினார் எம்பெருமானார் ராமானுஜர். அந்த ராமானுஜர் வழிவந்த சிஷ்யர்கள் என்று நாம் நம்மை சொல்லிக் கொள்வோமே ஆனால், அதற்கு உண்மையாக இருப்போமே ஆனால், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அவர்களுடைய மனதிலே என்ன ஓடிக்கொண்டிருந்தது, ஸ்ரீரங்கநாதனை அவர்கள் எவ்வளவு போற்றி பாதுகாத்தார்கள், திருவேங்கடமுடையானை அவர்கள் எவ்வளவு போற்றி பாதுகாத்தார்கள், காஞ்சிபுரம் வரதராஜனை அவர்கள் எவ்வளவு போற்றி பாதுகாத்தார்கள், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியை எவ்வளவு போற்றி பாதுகாத்தார்கள், நூத்தி எட்டு திவ்யதேச பெருமாளையும் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பிறந்த திவ்ய ஸ்தலங்களையும் எவ்வளவு போற்றி பாதுகாத்தார்கள் என்பது நமக்கு புலப்படும். அந்த புலப்பட்டால் அதனை புரிந்து கொண்டு செயல்படுவோம் உண்மையான சிஷ்யனாக இருந்தால். இந்த பக்குவத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பெருமான் நடத்தும் இந்த விளையாட்டை என்று நான் நினைக்கிறேன். உறங்குவான் போல யோக செய்த பெருமாள் என்று ஸ்ரீரங்கத்து பெருமாளுக்கு பெயர். அவன் தூங்குறான்னு நிறைய பேர் நினைப்பாங்க. நேற்று சொன்ன இல்லையா, கள்ள கழுவுற அர்ச்சகனுக்கெல்லாம் அது உறங்குறா போலதான் தெரியும். ஆனா ஒரு பக்தனுக்கு மட்டும்தான் உறங்குவது போல யோகு செய்த பெருமாள் என்பது புரியும். அந்த பெருமாள் அனைத்தையும் ஒரு காரணத்திற்காகவே செய்கிறான், அது நம்முடைய நன்மைக்காகவே செய்கிறான் என்பதை நேற்று நடந்த நிகழ்விலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம். இதை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். எவ்வளவு பேர் ஏத்துக்கிறீங்களோ ஏத்துக்கலையோ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் அன்றாடம் உணரக்கூடிய பாடம் இது. அதனாலே நாம் அனைவரும் சிஷ்யர்கள் அனைவரும் ஆச்சாரியர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். இந்த சமயத்திலே அச்சம் தவிர ஆண்மை தவறேல் என்று பாரதி சொன்ன புதிய ஆத்திச்சூடி நினைவுக்கு வருகிறது. இதை சின்ன வயசுல நாம பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்போம், ஆனா நமக்கு பல பேருக்கு ஞாபகம் இல்லை. அந்த ஆத்திச்சூடியில நூத்தி பத்து இருக்கு, அதுல முதல் பன்னெண்டு மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அச்சம் தவிர, பயத்தை ஒழி, ஆண்மை தவறேல். இங்க ஆண்மைனாக்க பல அர்த்தங்கள் அதுக்குள்ளே பொதிந்திருக்கிறது. வீரம், தீரம், துணிவு, கம்பீரம், ஆண்மை போன்ற பல அர்த்தங்கள் பொதிந்திருக்கிறது. இதை விட்டு விடாதே என்று சொல்கிறார். இளைத்தல் இகழ்ச்சி, அதாவது தெம்பில்லாமல் இருப்பது இகழக்கூடிய ஒரு செயல், அப்படி நாம் இருக்கக்கூடாது என்கிறார். ஈகை திறன் என்பது அடுத்தது, இல்லாதவர்களுக்கு கொடு என்பது அதற்கு அர்த்தம். உடலினை உறுதி செய், உடல் வலிமையாக இருக்க வேண்டும். உடலை உறுதியாக வைத்துக் கொண்டால்தான் மனம் சீராக சிந்திக்க ஒரு ஆற்றலை பெறும். அதனாலே உடலை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது ஊன் மிக விரும்பு. ஊன் மிக விரும்புனா நிறைய சாப்பிடுன்னு அர்த்தம் இல்லை. ஆரோக்கியமான உணவை உண், அதற்கு விரும்பு. ஆரோக்கியமான உணவை உண்ணுவதற்கு விரும்பு என்று அதற்கு பொருள். இதெல்லாம் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்த ஒரு அறிவுரைகள். அடுத்தது எண்ணுவது உயர்வு. நாம் எண்ணும் எண்ணமெல்லாம் உயர்வான எண்ணமாக இருக்க வேண்டும். பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், அது குறைவர நடக்க வேண்டும். காவேரியிலே அழுக்கு தீர்த்தத்திலே எடுத்துக்கொண்டு வந்து பெருமானுக்கு நடக்கக்கூடாது. புனித நீரான நல்ல நீரான கொள்ளிடத்திலே நடக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து உயர்ந்த எண்ணத்தை நாம் மனதிலே வைத்துக் கொண்டு இருந்தால் அந்த எண்ணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவன் இறைவன். அதனால எண்ணுவது உயர்வு என்று சொல்கிறான். ஏறு போல் நட. எப்பொழுதும் நான் சொல்லுவேன், எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்தொழதால் இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிரே என்று. நம் மனதிலே இருக்கக்கூடிய தைரியம் நம்முடைய ஆச்சாரியர்கள் நமக்கு கொடுத்த அறிவின் காரணமாக நமக்கு வருகிறது. அந்த ஆச்சாரியனுடைய பாடங்களிலே பக்தி இருந்தால், உறுதி இருந்தால் ஏறு போல் நடப்பதற்கு நமக்கு தயக்கமே இருக்காது. நாம் நடந்தாலே ஏறு போல இருக்கும். ஐம்பொறி ஆட்சிகொள், ஐந்து புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை. புலனிலே புலன் இன்பங்களிலே உங்களுடைய இச்சையை வெளியே விடாதே என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். ஒற்றுமை வலிமையாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு நேத்திக்கு ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சலத்தார் தீர்த்தக்காரர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள் ஒற்றுமை நமக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். நாம் ஒற்றுமையாக இல்லை என்றால் சொல்லுவாங்களே, நெல்லிக்காய் மூட்டை போல ஓடி சிதறி ஓடுறாம இல்லாம ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த ஸ்ரீரங்கத்துல தான் அதை கத்துக்கணும். பன்னெண்டாயிரம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மாலிக் கபூர் படையெடுப்பின் பொழுது ஒற்றுமையாக இருந்து பெருமானை காத்தார்கள். எல்லாத்தையும் நம்ம பெரியவாள்லாம் சொன்னதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு பொன்னாலே பொறிக்கப்பட வேண்டிய சொல். அதெல்லாம் நம்ம மனசுல ஏத்துக்கணும். இதெல்லாம் நாங்க மறந்துட்டோம்னாக்க ரொம்ப கஷ்டம். அதனால்தான் வாழ்க்கையிலே நாம் தவிக்கிறோம். தமிழை உயர்த்தி பிடிக்கிறேன் என்று சொல்பவர்கள் ஆத்திச்சூடியையாவது பிழையில்லாமல் சொல்வார்களா என்பதை அவர்களிடமே விடுகிறேன். ஓய்தல் ஒழி, இது ரொம்ப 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 முக்கியம். நம்ம ஆள என்ன நடக்க போறது அப்படின்னு ஓஞ்சி போய் சோம்பேறித்தனமா இது நமக்காக ஆகாது என்று சொல்லி விலகுவதை ஒழி என்கிறார். அதனால ஓய்தலை ஒழியுங்கள், ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், ஓய்தலை ஒழியுங்கள். ஔடதம் குறை, ஔடதம் என்றால் மருந்து. ஆரோக்கியமாக இருந்தால் மருந்து போகும், மருந்து தேவையில்லை. அதனால மருந்து வேண்டாம், மருந்தை குறை என்றால் ஆரோக்கியமாக இரு என்று அர்த்தம். இது அ ஆ இலேருந்து ஔ வரைக்கும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் காகாச்சாங்கால இருக்கு, அதெல்லாம் நூறு சமயத்துல சொல்ல முடிஞ்சா நான் சொல்றேன். அதனால இப்போதைக்கு பன்னிரண்டு. அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், எண்ணுவது இகழ்வு, ஏறுபோல் நடை, ஐம்பொறி ஆட்சி கொள், ஒற்றுமை வலிமையான் ஓய்தல் ஒழி, ஔடதம் குறை என்ற இந்த பனிரெண்டை பழகினாலே போதுமானது. பெருமானுக்கான கைங்கரியத்தை செய்யக்கூடிய எல்லா வலிமையும் நமக்கு வரும். இது பாரதியார் லௌகிகமாக இருந்தவர், அவர் சொன்னதுக்கே இவ்வளவு வலிமை இருக்கின்றது என்றால் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சொன்ன ஸ்ரீசுக்திகள், ஸ்ரீசுக்திகள் என்றால் அவர்கள் சொன்ன சொற்கள், அவையெல்லாம் நமக்கு இந்த லோகத்தை விட்டு பரலோகத்திலே சென்றடையக்கூடிய வழியை காட்டக்கூடியது. ஒவ்வொருவரும் உன்னுடைய நிலையிலிருந்து உயர்ந்து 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 மேல்நிலையை அடையக்கூடிய ஒரு வல்லமையை இது நமக்கு கொடுக்கக்கூடிய சொற்கள். அதனாலே இவற்றையெல்லாம் மனதிலே வைத்துக்கொண்டு, இதெல்லாம் மனப்பாடமாக ஒரு சின்ன வயசுல சொல்லியிருப்போம். இப்பெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. பள்ளிக்கூடத்துலலாம் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களான்னே கூட எனக்கு தெரியல. பழைய ஆத்திச்சூடி புதிய ஆத்திச்சூடிலாம் இப்போ பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. பல பேர் பிள்ளைகளை தமிழ் படிப்பதற்கே அனுப்புவதில்லை. பல பெற்றோர்கள் அவர்களுக்கே தெரியாது, பிள்ளைகளுக்கு எப்படி தெரியும்? அவர்கள் பிள்ளைகள் என்ன படிக்கிறார்கள் என்று கூட பார்ப்பதில்லை. இதையெல்லாம் ஒழித்தால்தான் நம் நாடு சுபிக்ஷமாக இருக்கும். இன்று இந்த படத்தை நான் சைடில் போட்டு தான் பார்த்துருப்பீங்க. அங்க பெருமாளுடைய குடத்தை எழுந்தருள் பண்ணி கொண்டு வருகிற அத்தனை பேருடைய முகத்திலும் எத்தனை ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை நான் என்னால் பார்க்க முடிகிறது. கடைசியா முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்றேன். இதுல நீங்க பார்த்துருப்பீங்க, ரெண்டு ஆணை இருக்கும். பக்கத்துல திருப்பி போடுறேன். இதுல ரெண்டு ஆணையில ரெண்டாவதா வந்தது புதுசான ஆணை. ரெண்டு ஆணையும் இந்த கோவில்ல கொடுமைப்படுத்தப்படுகின்றது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இன்றும் ஒருவரை சொல்கிறேன். இதுல ஆண்டாள் என்கிற ஆணை தான் இந்த கோயிலுடைய ரொம்ப நாளா இருந்த ஆணை. குடத்தை அது மேல மட்டும்தான் வச்சிருக்காங்க. இந்த லக்ஷ்மின்ற ஆணை புதுசா வந்த ஆணை, இன்னி வரைக்கும் அது எதையுமே பழகலை. அதை பழக்கிறதுக்கு யாருக்குமே தெரியல. ஏன்னா இங்க இருக்கிறதெல்லாம் யானை பாகனே கிடையாது. அவ்வப்பொழுது இணையதளத்திலே ட்ரோன் ஷாட்டு போட்டு படம் காமிக்கிறானுங்களே ஒழிய இந்த ஆணைகள் இந்த கோவிலிலே மிகவும் துன்புறுத்தப்படுகின்றன, மிகவும் துன்பத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றன. பெருமானுக்கு அது நன்றாக தெரியும். கூடிய விரைவிலே நீதிமன்றத்தின் மூலம் அதுவும் சரி செய்யப்படும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த இரண்டு ஆணைகளை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். எல்லா இடத்துலையும் நீங்க பாருங்க, லக்ஷ்மி மேல ஒத்துருமே உட்கார முடியாது. ஏன்னா அது யாரையும் ஏத்தாது. ஏன்னா அது ஆபத்தான ஒரு ஆணை, கட்டுப்பாடு இல்லாத யானை. அது யாரை வேணுமானாலும் என்று வேணுமானாலும் தாக்கலாம். இதை என்னுடைய எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். தயவு செய்து இதை என்னுடைய எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டாள் சாது, அது என்ன ஒன்றும் யாரையும் ஒன்றும் பண்ணாது. ஆனா லக்ஷ்மி அப்படி இல்லை என்பதற்கு நானும் ஒவ்வொரு நாளும் அதையும் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். அது செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இதையும் மனதிலே வைத்துக்கொண்டு இந்த அப்பாவி வாயில்லா ஜீவன்களுக்காகவும் அச்சத்தை தவிர்த்து நீங்கள் குரல் கொடுப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். இந்த யானைகளுக்கு வேண்டிய சாப்பாடை கூட கொடுப்பதில்லை என்பது அவர்கள் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த ஆவணங்களிலிருந்து தெரிகிறது என்று ஆண்டாளின் பாகனான ஸ்ரீதரன் அவர்கள் இந்த கோவிலிலிருந்து அநியாயமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டாரோ அன்றிலிருந்து இன்று வரை ஆண்டாள் கொடுமையை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒருமுறை ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு சரிவர ஜேஷ்டாபிஷேகம் செய்ய தீர்த்த குடங்கள் வடதிருக்காவிலிருந்து எழுந்தருள பண்ண ஏற்பாடு செய்த ஆச்சாரியவர்கள் ஸ்தலத்தார் தீர்த்தகாரர்களுக்கு என்னுடைய கிருதஜதைகளை தெரிவித்துக் கொள்கிறேன். க்ஷமித்தருள பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.